இந்தாங்க, இந்த கப்பை நானா வாங்கல, நீங்களா தான் கொடுத்தீங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
இனிமே இந்த கப்பு உனக்கு தான்.
எதுக்கு?
நாங்க தேடிக்கிட்டு இருந்த கேடி பசங்களை பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்த பாரு, அதுக்காக.
வந்து
இத பாரு, நகைகள் இவங்களை எல்லாம் போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு மத்த வீட்டுல பேசிக்கலாம் வா. கமா.
ஏய் வாடா.
இந்த வயசுல நீ இவ்வளவு அப்பாவியா இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நாங்க அண்ணன் தம்பிங்க 4 பேருமே இப்படிதாங்க.
அவங்கெல்லாம் எப்படியோ, ஆனா உன்னுடைய மெட்ராஸ் அனுபவம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. உட்காருப்பா. சாந்தி, சாந்தி.
ஐயோ
சாந்தி, என்ன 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 விஷயமா?
நீச்சல் போட்டியில எல்லாருக்கும் முன்னால வந்துட்டு இருந்தேன், இந்த ஆளெல்லாம் எல்லாமே கெட்டு போச்சு.
ஏப்பா நீ சொன்னது
இதே பொண்ணுதான் சார், என்ன விட்டுருங்க, நான் வரேன்.
இறப்பா
சீக்கிரமா விளங்க மாட்டேங்க, ஒன்னால ஓடிடுவோம்.
இத பாருமா, அவனே என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீ நினைக்கிற மாதிரி அவன் ஒரு கேடியோ கிரிமினலோ இல்ல, ஒண்ணும் தெரியாத அப்பாவி கிராமத்து பையன். That's all.
என்ன நீ இந்த ஆளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ற?
கொஞ்ச நேரம் இவன்கிட்ட மனசு விட்டு பேசிக்கிட்டு இருந்த நீ ஏன் நான் சொல்றது உண்மைன்னு புரிஞ்சுக்குவ.
ஆமா, இந்த ஆளு உனக்கு எப்படி தெரியும்?
அது ஒரு பெரிய கதை, அப்புறமா சொல்றேன். ஆமா, சாப்பாடு ரெடியா?
அப்ப நான் வரட்டா?
சாப்பாடு உனக்கா தாப்பா கேட்டேன், எனக்கு பசி இல்ல. இத பாரு, இந்த ராத்திரி நேரத்துல இந்த கோலத்துல போன உன்னை சந்தேகத்துல புடிச்சு உள்ள போட்டுருவாங்க. ஒழுங்கா இங்கேயே சாப்பிட்டுட்டு காலைல போய் சேரு. சாந்தி, தகராறு பண்ணாம இவனுக்கு சாப்பாடு போடு.
நடு அண்ணனுக்கு, சின்ன அண்ணனுக்கு, கடைக்குட்டி எனக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, அண்ணனுங்க ஞாபகம் வந்துருச்சு.
அதுக்கு ஏன் அழணும்?
நாங்க அண்ணன் தம்பிங்க எப்பவுமே ஒன்னாதான் சாப்பிடுவோம். இப்ப தனியா சாப்பிட மனசு வர மாட்டேங்குது.
எப்படி எங்களால சாப்பிட முடியும்? சோத்த உருண்டை புடிச்சு ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுத்துட்டு எல்லாரும் ஒன்னாத்தான் சாப்பிடுற வழக்கம். ஒரு உருண்டைக்கு ஆள் இல்லாட்டி எப்படி பொண்ணி சோறு இறங்கோ?
உங்க தம்பிக்கு போடுறத நினைச்சு எனக்கு போடுங்க. அவர் இடத்துல நான் உட்காந்து சாப்பிடுறேன். என்ன யோசிக்கிறீங்க? போடுங்க.
முத்து, கடைக்குட்டிக்கு போடுறதா நினைச்சு அதுக்கு ஒரு உருண்டையை கொடு, நாமும் சாப்பிடுவோம்டா.
பெரிய அண்ணனுக்கு ஒண்ணு, சின்ன அண்ணனுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு. கடை.
என்ன இன்னும் தூங்கலையா?
வள்ளியே.
ஏன்?
நான் எப்பவுமே எங்க அண்ணங்க மேலதான் கைய போட்டு தூங்குவேன். இங்க யார் மேல போடுறது?
கீழே எங்க அண்ணன் படுத்திருக்காரு, அவர் மேல கையை போட்டு தூங்கலாம்.
அது மரியாதையா இருக்காதுங்க, அவர் போலீஸ்காரராச்சே. உங்களுக்கு வேற அண்ணன் இல்லையா?
அவரை விட்டா இந்த வீட்டுல நான் தான் இருக்கேன்.
உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்?
ஆமா, உங்க ஊர் எது?
பூதங்குடி.
அப்பா, பேரை கேட்டாலே பயமா இருக்கு.
ஆளுங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. நீங்க வேணா ஒரு தடவை வந்து பாருங்க.
ஆமா, அங்க வந்து உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப சுலபங்க. சின்னமனூர் ஜமீன் சேதுராம பூபதி வீடு எங்கன்னு வந்து கேளுங்க. சின்ன குழந்தை கூட சொல்லும். எப்போ வரீங்க?
எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வரேன்.
இப்போ
பேசாம படுத்து தூங்குங்க.
மோசம்தானே.
அண்ணே, தங்கப்புத்ராய்,
ஏண்டா தம்பி, எங்கடா போயிட்ட?
போனதுதான் போனேன், எங்க இருக்க எப்படி இருக்கேன்னு ஒரு கால் கடுதாசி போடக்கூடாதா?
இதுல கஞ்சத்தனம் முழுசாதான் போடக்கூடாதா?
உள்ள வாங்க, விவரமா சொல்றேன்.
இன்னைக்கு யாரும் நம்ம வேலைக்கு போக வேணாம் தம்பி, வா.
சாந்தி, சாந்தி, என்ன யோஜனை பலமா இருக்கு?
ஒண்ணும் இல்லையே.
ஆமா, அந்த பட்டிக்காட்டனை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
கப்ப விட்டுட்டு போயிட்டானா? அவனை வெறும் அப்பாவி தான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது ஒரு நன்றி கெட்ட பையன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன போற போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனானா?
நம்மளெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லாம போயிருக்கலாம் இல்லையா?
ஏதேது அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றியா?
கொஞ்ச நேரம் நீ அவர்கிட்ட மனம் விட்டு பேசினாதான் நான் சொல்றது உண்மைன்னு உனக்கு புரியும்.
நான் சொன்னதே என்கிட்ட திருப்பி சொல்றியா? எனிஹோ, இத பாரு, எல்லா விஷயத்தையும் தகராறு பண்ற நீ அட்லீஸ்ட் இந்த பட்டிக்காட்டான் விஷயத்தை ஒத்து போறியே, அது வரைக்கும் ரொம்ப thanks. எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன்.
ஹலோ, சாந்தி here. கலா பேசுறேன். வர சண்டே பிக்னிக் போலாமா? பிக்னிக்கா? எங்கடி? நீ எங்க சொல்றியோ அங்கே போவோம். பூதங்குடி போலாமா? பூதங்குடியா? அங்க என்னடி இருக்கு? வழக்கமா மகாபலிபுரம் வேடந்தாங்கல்னு போகாம புதுசா ஒரு இடத்துக்கு போனா நல்லா இருக்கும் இல்லையா? Then we will meet on Sunday. Okay. Come on, let's get out. Wow. Nice place, no?
Yeah.
நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
என்னடி இவ சுத்தி பார்க்க கூட்டு வந்துட்டு நம்மள ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இவன் மட்டும் தனியா போறா?
நானும் பாக்குறேன், இவ போக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
அப்பா, உங்க ஊருக்கு வந்ததுக்கு பலமான வரவேற்பு கிடைச்சது.
ஊருக்கு ஊர் இப்படி சில தருதலைங்க இருக்கத்தான் செய்யும். நாலு தட்டு தட்டுனா எல்லாம் சரியாயிடும். ஆமா, எங்க இப்படி திடீர்னு?
உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் வந்தேன்.
அதுக்காக இப்படி முழு துணியும் போட்டுக்காம பாதியிலேயே அரைங்குறையமா வந்துடுறதா?
ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸோட ஃபேஷனே அப்படித்தான்.
ஐயோ, இது உங்க ஊர்ல வேணா பேஷனா இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல கணுக்கால் வரைக்கும் கண்டாங்கி சேலை கட்டி தலை நிறைய மல்லிப்பூ வச்சு நெத்தி நிறைஞ்ச குங்குமத்தோட வரணும். அதுதான் இந்த ஊருக்கும் பொருத்தம், எனக்கும் பிடிக்கும். ஓ, ஏய், அடி சக்க,
எப்படி?
நீ பட்டணத்து பொண்ணுன்னு சத்தியம் பண்ணி சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க.
அப்ப நம்புற மாதிரி சொல்லுங்க.
நம்ம ஊர் பிள்ளைங்க மாதிரியே இருக்கு புள்ள.
அப்ப நான் வாரேன்.
பாரு புள்ள, ஏய் புள்ள.
அப்போ நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமா சார், இப்பவே இந்த விஷயத்தை கவனிங்க.
இல்ல சாந்தி அந்த நாட்டுப்புறத்தானோட ஜோடியா வந்து நிப்பா.
Stop it.
அண்ணா,
உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஜோடியா வந்து என் தங்கச்சியோட என் முன்னாலே நிப்ப?
அவர் மேல தப்பு இல்லைண்ணா, நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்.
சாந்தி, எந்த வகையில உனக்கு பொருத்தமானவன்னு இவனை தேர்ந்தெடுத்த?
அண்ணன் தம்பிங்க மேல உள்ள ஆழமான பாசம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற வெள்ள மனசு, வெளியே தெரியாம அடங்கி கிடக்கிற வீரம், இதெல்லாம் தான் எனக்கு பிடிச்சது.
ஓஹோ, தீர்மானம் பண்ணிட்டு தான் இவனை கூட்டிட்டு வந்திருக்க. இனிமே உன்னை திருத்த முடியாது. ஆல்ரைட், இப்ப நான் என்ன செய்யணும்?
எங்களை ஆசீர்வதிச்சு கல்யாணம் பண்ணுவீங்க.
தங்கமுத்து, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. உங்க அண்ணங்களை வர சொல்லி என்கிட்ட முறைப்படி பேச சொல்லு.
அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள அவங்கள கூப்பிட்டா நல்லா இருக்குமா?
அப்போ ஊர் ஊரா போய் தெரு தெருவா அலைஞ்சு உங்க அண்ணன்களுக்கு என்ன பொண்ணு தேட சொல்றியா?
ஐயோ, அதுக்கு இல்லைங்க. நான் வந்து
இல்ல இப்படியே கூத்தடிச்சு கும்மாளம் போட்டு வெளியில என் மானத்தை வாங்குறேங்கிறியா?
ஐயோ வெளியே இல்லைங்க.
அப்ப வீட்டுக்குள்ளேயே அதை செய்யறோம், நீங்க வெளியில போங்கங்கிறியா?
ஐயோ, நான் என்ன சொல்ல வந்தேனா,
ஐயோ, சுத்த விளங்காத பையனா இருக்கானே, என்ன சொல்றான் அவன்?
அது வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி போய் நின்னா எல்லாம் சரியாயிடும் சொல்றாரு, அப்படித்தானே?
ஐயோ நான் அப்படி ஒண்ணு சொல்லிங்க.
அப்படி பண்ணா கூட நல்லா தான் இருக்கும். ஏங்க அப்படியே செய்யலாம்ல?
புத்திசாலி பையன். ஐயோ, ஒரு பொறுப்புள்ள போலீஸ் ஆபீசர் தன் தங்கச்சிக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை நடத்த வேண்டியிருக்கேன். ஆல்ரைட், உங்க கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you mister Pathi.
Welcome sir.
வாமா.
Excuse me.
என்னங்க?
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.